السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியுற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, மக்காவினுடைய வெற்றிக்கு பிறகு இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சேர ஆரம்பித்தார்கள். அரபு தீபகற்பத்தில் உள்ள எல்லா கோத்திரத்தார்களும் இஸ்லாத்தை கண்டு அஞ்சினார்கள். ஆனால் ஒரே ஒரு தொந்தரவு மட்டும் இஸ்லாத்துக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுதான் இந்த ரோமர்களுடைய தொந்தரவு. இன்றைக்கி எப்படி அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் வல்லரசு நாடாக இருக்கின்றதோ இன்றைய சமீப காலகட்டத்தில், அந்த மாதிரி ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்தில் வரல பெரிய பெரிய வல்லரசு நாடாக இருந்தது இந்த ரோம ராஜ்யம். இந்த ரோமர்களுடைய ஆட்சி தான் பெரிய வல்லரசு நாடாக இருந்தது. அப்போ இந்த ரோமர்கள் மட்டும் பெரிய தொல்லையாக இஸ்லாத்திற்கு இருந்தாங்க. இந்த ரோமர்களோடு சேர்ந்து பல இஸ்லாமிய கிளைகள், பல இஸ்லாமிய கோத்திரத்தார்கள், பல அரபிய கோத்திரத்தார்கள் இணைந்து கொண்டு பல அட்டுழியங்கள் செஞ்சாங்க. அப்போ அந்த ரோமர்களுடைய போர் புரிந்த இஸ்லாமியர்கள் ரோமர்களோடு போர் புரிந்த ஒரு போர் தான் தபூக் யுத்தம். மாணவர்களே, இந்த தபூக் யுத்தம் எதற்காக ஆரம்பித்தது? நம்ம முன்னால் உள்ள வரலாற்றை நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, புஸ்ரா மன்னருக்கு இந்த இஸ்லாத்தினுடைய கடிதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பிச்சுடுவாங்க. ஹாரிஸ் இப்னு உமைர் அஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ற சஹாபியை அனுப்பிச்சுடுவாங்க லெட்ரு கொடுக்கறதுக்காண்டி. அப்போ ஹிரு ஹிரஃபில் இப்னு அம்ர் கஸ்ஸானி அப்படின்ற அந்த கவர்னர், அந்த கவர்னர் என்ன பண்ணுவார், இந்த சஹாபி இந்த சஹாபியை கொன்றுவார். இந்த கொன்றவனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி போகும். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தம் தலைமையில் வெறும் மூவாயிரம் சஹாபாக்களை போருக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. மூவாயிரம் சஹாபாக்கள்.
மூவாயிரம் சஹாபாக்கள் எதிர்ப்படையில் எதிர்ப்படையில் ரோமர்கள் வந்து இரண்டு லட்சம் பேர், இரண்டு லட்சம் பேர் ரோமர்களுக்கும் மூவாயிரம் பேர் சஹாபிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் போர் மூண்டது. என்னதான் மூவாயிரம் பேர்கள் இருந்தாலும் முஅத்தா அப்படின்ற இடத்துல இந்த போருக்கு பேர் முஅத்தான்னு சொல்கிறாங்க. இந்த மூவாயிரம் பேர்கள் அந்த இரண்டு லட்சம் பேர்களுக்கு சமமாக போட்டியிட்டார்கள். அந்த இடத்துல பெரும் வெற்றிகள் இஸ்லாமிற்கு கிடைக்கல, அதே நேரத்தில் தோல்வியும் கிடைக்கல. ஆனால் இந்த போரின் மூலியமாக ரோமர்களை இஸ்லாமியர்கள் எதிர்த்திருக்கின்றார்கள் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த அதான் அரபு தீபகற்பத்திற்கும் ஒரு பயம், இஸ்லாத்தின் மேலே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த ரோமருடைய மன்னராக இருந்த அந்த கைசர் மன்னர் யோசிச்சா, இதுக்கு மீறி இஸ்லாத்தை விட்டோம்னா சரிப்பட்டு வராது, இதுக்கு மீறி இஸ்லாத்தை விட்டோம்னா சரிப்பட்டு வராது, அது எப்படியாச்சும் போரை எடுத்து அந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தையே, அந்த இஸ்லாம் என்ற சாம்ராஜ்யத்தை நாம் அழித்து விட வேண்டும் அப்படின்ட்டு கைசர் மன்னர் ஒரு படையை உருவாக்குறார். இந்த செய்தி இங்கே மதீனமா நகருக்கு வருது. மதீனமா நகருக்கு ரோமர்கள் படையெடுக்கின்றார்கள், ரோமர்கள் படையெடுக்கின்றார்கள். கூட கசான் அப்படின்ற கிளைகளும் கூட சேர்ந்துட்டு பெரிய படையை ஒன்று உருவாக்கிட்டு மதீனாவை தாக்க வராங்கன்னு பெரிய செய்தி மதீனா முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு. மதீனா முழுக்க பரவ ஆரம்பித்தோடனே முஸ்லீம்களுக்கு அந்த போரை பற்றி உண்டான பதட்டம் ஏற்பட்டுருச்சு. இந்த அளவுக்குன்னா உமர் அலி அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, உமர் அலி அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு அன்சாரி தோழர் இருப்பாங்க, மதீனாவை சேர்ந்த ஒரு அன்சாரி தோழர். அந்த தோழரும் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒரு நாள் உமர் அலி அல்லாஹ் வியாபாரத்துக்கு வெளியே சென்றுட்டாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹுடைய சபையில் என்ன நடக்குதோ அதை இந்த சஹாபி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு நாள் வெளில போகும்போது உமர் அலி அல்லாஹ் அந்த சபையில் என்ன பேசுகிறாங்களோ அதை வந்து இவங்கள்ட்ட சொல்லுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி இல்முகளையும் மற்ற விஷயங்களையும் பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நாள் இந்த அன்சாரி தோழர் வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் நடந்துருச்சு, ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு தட்டுறாங்க. உமர் அலி அல்லாஹ் உடனே தொடர்ந்து திறந்துட்டு உமர் அலி அல்லாஹ் திறந்து, என்னாச்சு, ரோமர்கள் நம்ம படை படையெடுத்து வந்துட்டாங்களா, மதீனாவுக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பயந்து இந்த அச்சரத்து அச்சரத்து அச்சத்தில் கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ரோமர்கள்லாம் வரலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவிமார்களை தலாக் விட்டுட்டாங்க அப்படின்ற செய்தி வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதம் அவங்களுடைய மனைவிகளிடத்துல சேர மாட்டேன் அப்படின்ட்டு பிரிஞ்சு வந்திருப்பாங்க. ஆனால் அது எப்படி வதந்தியாக பிரிஞ்சுன்னா தலாக் விட்டுட்டாங்க அப்படின்ற வதந்தி பரவிடுச்சு. இப்போ இது ஒரு பெரிய விஷயமா கருதப்படக்கூடிய சமயத்தில் தான் சஹாபி வந்து திட்டியிருக்கிறாங்க. ஆனால் உமர் நாயகம் என்ன நினைச்சாங்க, ரோமர்கள் படையெடுத்து வந்துட்டாங்களோ அப்படின்னு பயந்தாங்க. இதே மாதிரி தான் உம்ம ஒட்டுமொத்த மதீனா முழுவதும் எப்போ ரோமர்கள் படையெடுத்து வருவாங்க, எப்போ மதீனாவுக்குள்ளே வருவாங்க அப்படின்ற அந்த பதட்டத்திலே இருந்தாங்க ரோமர்கள். அப்படின்ற பதட்டத்திலே அந்த ரோமர்கள் இருந்தாங்க. அப்பேற்பட்ட சமயத்தில் தான் மதீனாவில் இருந்தாங்க. இந்த சமய இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன முடிவு தெரியுமா எடுத்தாங்க? ரசூலுல்லாஹி என்ன முடிவு தெரியுமா எடுத்தாங்க?
ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க, ரோமர்கள் நம்ம மேலே படையெடுக்கிறாங்க, நாம பதிலுக்கு அவங்க மேலே படை எடுக்கலைன்னா ஒட்டுமொத்த ரோமர்களும் நமக்கு எதிராக திரும்பி வருவாங்க, மற்ற அரபிய தீபகற்பமும் இஸ்லாமியர்கள் பலவீனம் அடைந்து விட்டார்கள் அப்படின்ட்டு இஸ்லாத்தை குறைத்து மதிப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம எப்படியாச்சும் நம்ம போர் தொடுக்க ஆரம்பிச்சிடறோம், எப்படியாச்சும் நம்ம போருக்கு சென்று ரோமர்களை எடுக்க எதிர்த்தே தீர வேண்டும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடிவெடுத்து தன்னுடைய சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க. எப்பயும் ரசூலுல்லாஹுடைய வழக்கம் என்னென்னா, ஒரு இடத்துக்கு போருக்கு போகிறோம்னா அந்த இடத்த டைரெக்டாக சொல்லிட மாட்டாங்க, வேற ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி அங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த போருக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா டைரெக்டாக சொல்லிட்டாங்க, நம்ம ரோமர்களிடத்துல போர் பிடிக்க போகிறோம், அவர்கள் ஏராளமான தொகையினர்கள் இருக்கிறாங்க, நம்ம ரோமர்களிடத்துல போரிட போகிறோம், இப்படி ஒரு கடுமையான சூழல் இருக்குது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்த இந்த போருக்காக உதவி செய்ய சொல்லியும் அந்த ஷஹீதாகக்கூடிய அந்தஸ்தை மகிமையை சொல்லியும் சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வம் மூட்டினாங்க. இதில் இன்னும் பிரச்சனை என்னன்னா இந்த இன்னும் பிரச்சனை என்னன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தோ தபூக் போருக்காக அழைத்த இந்த சமயத்தில் என்ன பிரச்சனைனா, மக்காவில் மதீனாவில் பெரும்பான்மையான பஞ்சம், வாகன வசதிகள் இல்லை, வாகன வசதிகள் இல்லை, கடுமையான வெயில் காலம். அதுலேயும் குறிப்பாக என்னன்னா இந்த சமயத்துல தான் பேரிச்சம்பழங்கள் பூத்து குலுங்கக்கூடிய சமயம், அறுவடை செய்யக்கூடிய பேரிச்சம்பழங்களை அறுவடை அறுவடை செய்யக்கூடிய சமயம். அப்போ விட்டுட்டோம்னா பேரிச்சம்பழங்கள் அழுகி வீணாக போயிடும். இப்போ இந்த நேரத்தில் சஹாபாக்கள்லாம் என்ன விரும்புனாங்கன்னா, மதீனாவுடைய நிலையில் இந்த அறுவடைகளை செய்து மதீனாவுடைய நிலையில நிம்மதியாக வாழணும்னு நினச்சாங்க. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு பஞ்சமான காலகட்டத்தில், வெயிலுடைய காலகட்டத்தில் தபூக்கை நோக்கி நோக்கி போகிறோம், தபூக்கை ரோமர்களை எடுத்து எதிர்த்து போகிறோம். சும்மா சாதாரணமான தூரம் அல்ல. மதீனா பத்ரு போராக இருக்கட்டும், உஹது போராக இருக்கட்டும், மற்ற போர்களாக இருக்கட்டும், எல்லாம் மதீனாவை சுற்றி உள்ள போர்கள். ஆனால் இப்போ போகக்கூடிய அந்த தபூக்கு தபூக் போர் கிட்டத்தட்ட ஏராளமான தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு போர், நடுவில் பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்தை கடந்து போகணும், தண்ணி சரியா இருக்கா. இப்போ ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழலில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரை அழைக்கிறாங்க. சஹாபாக்களிடத்துல உங்களால் முடிந்த அளவுக்கு தர்மத்தை செய்யுங்கன்றாங்க. எல்லா சஹாபாக்களும் போட்டி போட்டு செஞ்சாங்க. இதில் தான் நம்ம பெரும்பான்மையாக கேள்விப்படக்கூடிய சமயம், ரசூலுல்லாஹ் தபூக் போருக்காக உங்களுடைய உங்களால் முடிஞ்ச தர்மத்தை செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டில் போய் பொருட்களை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வெறும் கஞ்சமான பொருட்களை கொண்டு வராங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அதிகமான பொருட்களை கொண்டு வராங்க. உமர் ரலியல்லாஹு நினைப்பாங்கன்னா, இந்த விஷயத்துலையாச்சும் இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட நல்ல பேர், அபூபக்கரோடு நாம் முந்திரலாம், ஏன்னா அவரோடு நம்ம சரி தர்மத்தை அதிகமாக கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு நினைப்பாங்க உமர் ரலியல்லாஹு. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹா தோழர் அபூபக்கர் என்றைக்குமே விட மாட்டாங்க.
எப்பயும் ரசூலுல்லாஹ் என்ன கேட்பாங்க, நீங்கள் எவ்வளோ கொண்டு வந்திருப்பீங்க? இந்த கேள்வி கேட்டிருந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய தர்மம் க குறையுது, ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தர்மம் என்பது அதிகமான தர்மம் அப்படி கேட்டாங்க. அப்படி கேட்பாங்கன்னு நினைச்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் ரசூலுல்லாஹ் எப்படி கேட்டாங்கன்னா, நீங்கள் என்ன விட்டுட்டு வந்தீங்க அப்படின்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அபூபக்கர் சொன்னாங்க, அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் தவிர்த்து நான் வேற எதையும் எங்களுடைய என்னுடைய வீட்டில் நான் விட்டுட்டு வரலை அப்படின்றாங்க. ஒட்டுமொத்த செல்வத்தையும் இந்த தபூக் யுத்தத்திற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து செலவழிச்சிட்டாங்க, தர்மம் செஞ்சுட்டாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, நீங்கள் என்ன விட்டுட்டு வந்தீங்க, நீங்கள் என்ன விட்டுட்டு வந்தீங்க வீட்டில் அப்படின்னும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்னதான் அதிகமான செல்வத்தை தர்மத்துக்காக கொண்டு வந்தாங்க, போருக்காக கொண்டு வந்திருந்தாலும், யார சொல்லலாம், இங்கே எந்த அளவு கொண்டு வந்திருக்கேனோ அதே மாதிரி வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துலையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தோற்று போயிட்டாங்க. இது போன்ற ஏராளமான சஹாபாக்கள் தர்மத்தில் அதிக அதிகமாக செஞ்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷாமிற்கு வியாபாரம் செய்வதற்காக பெரும் செல்வத்தை குவித்து வைத்திருந்தார்கள். போர் என்னவனே ஒட்டுமொத்த செல்வத்தையும் தபூக்கு இந்த போரிற்காக செலவிட்டார். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற ஏராளமான சஹாபாக்கள் போர்களிலே கலந்தும் கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் போர்களுக்காக தர்மமும் செய்தார். சில ஏழை சஹாபாக்கள்லாம் தான், யார சொல்லலா, எங்களுக்கு போருக்கு வரணும்னு ஆசையா இருக்கு, போருக்கு வரணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு, வியா வாகனத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட உங்களுக்கு வியாபார உங்களுக்கு வாகனத்தை ஏற்படுத்தி தர அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, என்னிடத்துல வாகனம் எதுவும் இல்லை அப்படின்னோடனே அந்த சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய போரில் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்ய முடியாமல் அளவுக்கு நாம் ஏழ்மையாக இருந்து விட்டோமே அப்படின்ட்டு அழுதுகிட்டே போனாங்க. அந்த சஹாபாக்கள் போரில் கலந்து கொள்ள முடியலைன்னு அழுதுகிட்டே போறாங்க. ஆனா இந்த நேரத்தில் இன்னும் பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த தபூக்குடைய போரினுடைய சமயத்துல முனாஃபிக்கின்களுடைய தொல்லை. எப்படியாச்சும் பெரிய சாம்ராஜ்யமாக வல்லரசாகிய ரோமுடன் இஸ்லாமியர்கள் போர் புரிய போகின்றார்கள், எப்படியும் தோத்து தான் போவாங்க, எப்படியும் தோத்து தான் போக போறாங்க. அப்ப நம்முடைய பங்கு இதில் ஏதாச்சும் இருக்கணும்ன்ட்டு ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க முனாஃபிக்கின்கள். அங்கே இஸ்லாத்துக்கு எதிராக என்னென்ன சூழ்ச்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அத்தனை சூழ்ச்சிகளிலும் அந்த பள்ளிவாசல்ல செஞ்சாங்க. சந்தேகம் வரக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தொழுக தொழு வைக்க கூப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ ஒரு காரணத்தை தட்டி கழிச்சு தட்டி கழிச்சு அதை வே தொழு தொழு வராமே இருக்கிறாங்க. இது போன்ற பள்ளிவாசலில் பள்ளிவாசல்ன்ற பேரில் இஸ்லாத்து இருக்கிறதுனால அத்தனை செயல்களும் வந்துச்சு. இந்த முனாஃபிக்கின்களுடைய பெரிய தொல்லை, ரோமர்களோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இஸ்லாமியர்களுடைய படை கிளம்புது. இஸ்லாமியர்களுடைய படை கிளம்பி போகுது எங்க? தபூக்கை நோக்கி, ரோமர்களை எதிர்த்து போகுது. வழியில ஏராளமான துயரங்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, சாப்பாட்டிற்கு என்னதான் செல்வங்கள் குளி குவித்தாலும் அவ்வளோ நெடுந்தூர பயணத்திற்கு அந்த செல்வம் பத்தலை.
ஜெய்ஷுல் உஸ்ரா அப்படின்வாங்க, கடுமை பஞ்சத்திற்குண்டான படை. அதாவது அந்த படையே பஞ்சத்துக்குண்டான படை. அந்த அளவுக்கு பஞ்ச நிலையிலே அவர்கள் போருக்கு புரிந்த போருக்கு போனாங்க. போகிற வழியில் ஆது சமூகம், ஆமாம், அழிக்கப்பட்ட ஆது சமூகத்தினுடைய அந்த இடம் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல விரைவுபடுத்துகிறாங்க. தனக்குத்தானே தீங்கிழைத்து அநியாயம் செய்து கொண்டு அந்த அழிந்த அந்த கூட்டத்தார்களுடைய இடத்தை வேக வேகமாக கடங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக போகிறாங்க. போய் அந்த தபூக்கில் கூடாரம் இடுறாங்க. தபூக்கில் கூடாரம் இடுறாங்க. ரோமர்கள்லாம் பயம், அல்லாஹ் பயத்தை ஏற்படுத்தினான். என்ன ஒரு பஞ்சமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ரோமர்களிடத்துல ஒரு பயம் வந்துருச்சு. இஸ்லாமியர்கள் நம்ம எதிர்த்து வந்து விட்டார்கள் அப்படின்ட்டு ரோமர்கள் எதிர்பார விதமாக வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த எதிர்பார விதமாக வந்த சமயத்தில் ரோமர்கள் பயந்து ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடி போய் தோல்வி ஒத்துக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போரே புரியாமல் மாபெரும் அபார வெற்றி. ரோமர்களோடு சேர்ந்து ஜால்ரா தட்டி கொண்டிருந்த அந்த கோட்டத்தார்கள் எல்லாம், கோத்திரத்தார்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்பந்தத்தை ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு ஜிசியா தரோம், நீங்கள் சொல்கிற மாதிரி கட்டுப்படுறோம் அப்படின்ட்டு. பொண்ணு பெரும்பான்மையான வெற்றி இந்த தபூக்கிலே கிடைத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தபூக்கிலே பெரும்பான்மையான வெற்றியை அடைந்துட்டு ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு திரும்பி வர வழியில், ரசூலுல்லாஹ் திரும்பி மதீனாவுக்கு வராங்க. வர வழியில் பத்து முனாஃபிக்கீன்கள் முன முகத்தை மறைச்சிக்கிட்டு ரசூலுல்லாஹை கொல்றதுக்கு வராங்க. ரசூலுல்லாஹை கொல்றதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த குச்சியை, அவங்க வளைஞ்ச குச்சி ஒன்று வச்சு அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சஹாபாக்களுடைய அந்த உஷாரான தன்மையை பார்த்துட்டு முனாஃபிக்கீன்கள் டக்குன்னு கூட்டத்தோட கூட்டமாக சேர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ்க்கு அது தெரியாமல் போகிறதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்தரங்க தோழர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல யார் யார் என்ன என்னன்னு சொல்லி குறிச்சு வச்சுக்க சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வர வழியில் பெண்கள் சிறுமிகள் எல்லாம் சேர்ந்து தலா அல் பத்ரு அலைனா அப்படின்ற அந்த பாட்டை வர பாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அந்த தபூக்கு தபூக்கு தபூக்குக்கு சென்று மாபெரும் வெற்றி அடைந்த அந்த சஹாபாக்களையும் வர வைக்கிறாங்க. வர வச்சு ரசூலுல்லாஹுடைய வழக்கம் எப்பயுமே வெளியூருக்கு போயிட்டு வந்தால் ரெண்டரை காய் பள்ளியாசலில் தொழுதுட்டு மக்களை சந்திக்கிறதுக்காண்டி உட்காராங்க. மக்களை சந்திக்கிறதுக்காண்டி ரெண்டரை காய் தொழுதுட்டு தபூக்கிலேருந்து வந்ததுக்கப்புறமும் உட்கார்றாங்க. அப்போ இந்த போரிலே கலந்து கொள்ளாத முனாஃபிக்கீன்கள் ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட முனாஃபிக்கீன்கள் வந்து ரசூலுல்லாட்ட இந்த தபூக்கிலேருந்து வந்து உட்கார்றாங்க. அப்போ முனாஃபிக்கின் வந்து போய் சொன்னாங்க, எனக்கு இந்த காரணம், இந்த சத்தியமா அப்படின்ட்டு ரசூலுல்லாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்து பொய்யான காரணங்களை சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அல்லாஹ்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே காரணமின்றி ஒரு உண்மையான சஹாபிகள், முனாஃபிக்கின்கள் சஹாபிகள் மூணு சஹாபிகள் காரணம் இல்லாமல் வராமல் விட்டுட்டாங்க. அவங்க ரசூலுல்லாட்ட பொய் சொல்ல விரும்பலை. அப்போ அவங்க ரசூலுல்லாட்ட உண்மையை சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ் இவங்களுடைய தீர்ப்பு அல்லாஹ்விடத்துலேருந்து வர வரையும் யாரும் பேசாதீங்கன்ட்டு அவங்க மூணு சஹாபிகளையும் ஒ- ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ நாற்பது நாள் அதே மாதிரி கிடைக்குது. ஏராளமான மன கஷ்டங்களுக்கு உள்ளாராங்க அந்த மூணு சஹாபிகளும். அப்போ நாற்பது நாள் கிடையாது, நாற்பத்தி ஓராவது நாள் ஒரு சட்டம் வருது, மனைவிகளை விட்டும் அவர்கள் பிரிந்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு. அப்படியே ஒரு பத்து நாள், ஐம்பதாவது நாள் ரசூல் அல்லாஹ்விடத்திலிருந்து இறைவசனம் அவர்களை மன்னித்ததாக இறக்கப்படுகின்றது. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் மதீனாவாசிகளும் அதை கொண்டாடினார். அன்பானவர்களே, இதுதான் தபூக்கினுடைய யுத்தம். அந்த முனாஃபிகீன்கள் பள்ளி வாயிலை ஏற்படுத்தி ரசூலுல்லாஹிற்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்தார்கள் அல்லவா, அதை அல்லாஹ் தாலா அறிவித்து கொடுத்தான். அந்த பள்ளிவாசல் ரசூலுல்லாஹ் இடிக்க சொல்லிட்டாங்க. இந்த போரினுடைய முக்கிய நோக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மாபெரும் வெற்றியை கொடுத்தான். ரோமர் ரோமர் பின்னாட்களில் ரோமர்களை பின்னாட்களில் வென்றார்கள். அதற்கு அடிப்படை ஒரு போராக இந்த தபூக் யுத்தம் இருந்தது. முனாஃபிகீன்கள் யார் யார் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த போரின் மூலியமாக விளக்கி தந்தான். யார் யாரெல்லாம் இந்த போருக்கு வரலையோ அவங்களாம் முனாஃபிகீன்கள் தெளிவாக வெளிப்பட்டது. ஆக அன்பானவர்களே, இந்த தபூக் யுத்தத்தினுடைய வரலாற்றை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆக அல்லாஹ் நல்லா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நல்லா அமல் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.